அன்று அவர்கள் திருமண தினம். திருமணமாகி 15 ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஆரம்ப காலத்தில் இருந்த பரஸ்பர அன்பு குறைந்துவிட்டது. எல்லாவற்றுக்கும் விவாதம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட சச்சரவு என வாழ்க்கை மாறிதான் போய்விட்டது. ராதா காத்திருந்தாள் கணவன் ராஜாவின் வருகைக்காக. அவன் இன்று திருமண நாள் என்பதை நினைவில் வைத்திருப்பானா? ராதாவுக்கு நம்பிக்கை இல்லை. இருப்பினும் ஒரு அற்ப ஆசை, அவன் பரிசோடு வந்து ஆச்சரியப்படுத்த மாட்டானா என்று. வெளியில் மழை வேறு. ராதா காத்திருந்தாள். அழைப்பு மணி ஒலித்தது. ராதா ஓடி சென்று கதவை திறந்தாள். கையில் ஒரு பரிசு பொட்டலத்துடன் மழையில் நனைந்த கோலத்தில், ராஜா, இனிய மணநாள் வாழ்த்துக்கள் அன்பே. அவள் அவனை அணைத்து கொண்டாள். மகிழ்ச்சி வெள்ளம். உள்ளே சென்றனர். அவன் தலையை துவட்டி விட்டாள். மாற்று ஆடை கொடுத்தாள். சூடான காஃபி தயாரித்து கொடுத்தாள். இருவரும் அந்த காலம் திரும்பி வந்தது போல் சந்தோஷமாக பேச துவங்கினர். அடுத்த அறையிலிருந்து தொலைபேசி அலறத் தொடங்கியது. சலிப்புடன் எழுந்தார் ராதா. சிவபூஜையில் கரடி மாதிரி இது வேற எடுத்தாள். ஆண் குரல். ஹலோ, இது ராஜா அவர்களின் வீடா? ஆமாம், நாங்கள் D1 காவல் நிலையத்திலிருந்து பேசுகிறோம். ஒரு சாலை விபத்தில் ராஜா இறந்து விட்டார். அவர் பர்சில் இருந்த விசிட்டிங் கார்டிலிருந்து என்னை தெரிந்து கொண்டோம். வருந்துகிறோமா? ராதாவுக்கு மயக்கம் வருவது போல் இருந்தது. இது எப்படி? அடுத்த அறையில் கணவன் இருக்கிறானே. ஒருவேளை தன்னை பார்க்க வரும்போது இறந்த கணவனின் ஆவி அவளை தேடி வந்து விட்டதோ? மேலுலகம் செல்லும் முன் அன்புக்குரியவரை காண ஆவி வரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறாள். அடுத்த அறைக்கு ஓடினாள். அங்கு அவன் இல்லை. உண்மைதான், அவன் போய்விட்டான். பழைய வாழ்க்கை மீண்டும் தொடங்கியிருக்கலாமே. என்ன செய்வேன்? நான் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்பின்றி போனதே. அழத் தொடங்கினாள். அப்போது கழிப்பறை கதவு திறந்தது. ராஜா வெளியே வந்தான். ராதா, சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு என் பர்சு தொலைந்து போய்விட்டது. நல்ல வேளை ஏடிஎம் அட்டையெல்லாம் என் கைப்பையில் வைத்திருந்தேன். வாழ்க்கை வாழதான், சந்தோஷமாக வாழலாமே.